எனக்கு சிறுநீர் கசிவு உள்ளது. எத்தனை முறை சுத்தம் செய்தாலும் சிறுநீர் கசிந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில் நான் தொழுகையை எப்படி கடைபிடிப்பது? ஒவ்வொரு தொழுகைக்கும் ஆடையை மாற்றணுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. தொழுகைக்குரிய ஒழுவை முறிக்கக்கூடிய சில அம்சங்களை இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. மலம் ஜலம் கழிக்கிறது, காற்று பிரிகிறது, ஒட்டக இறைச்சி சாப்பிட்றது, இச்சை நீர் வெளியாகிறது போன்ற இந்த அம்சங்கள் நடந்தால் தொழுகைக்குரிய ஒழு வந்து முறிந்து விடுவதாக இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த சட்டம் என்பது பொதுவான எந்த ஒரு நோய் நொடிகளும் இல்லாத மனிதர்களுக்கு பொருந்தக்கூடிய சட்டம். சிலருக்கு வந்து தொடர் சிறுநீர் கசிவாக இருக்கும், தொடர்ச்சியாக காற்று பிரிந்து கொண்டே இருக்கும். சில மாதவிலக்கு பெண்களுக்கு தொடர் உதிரப்போக்காக இருக்கும். இவர்களுக்கு வேறு சட்டத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதை நம்ம புகாரியில இருநூத்தி இருபத்தி எட்டாவது இலக்கத்துல பார்க்கிறோம். ஃபாத்திமா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து இன்னி உம்ராத்துன் உஸ்தஹாலு, நான் வந்து தொடர் உதிரப்போக்கு உடைய பெண்ணாக இருக்கிறேன். மாதவிடாய்க்குரிய நான்கு ஐந்து நாட்கள் முடிந்து அதனை தொடர்ந்து தொடர்ச்சியாக ரத்தம் ப்ளீடிங் ஆகிக்கொண்டே இருக்கிற ஒரு பெண்ணாக நான் இருக்கிறேன். ஃபலா அத்துஹுரு, நான் அதுக்காக வேண்டி தூய்மையாகுவது இல்லை, குளிக்கிறது இல்லை. அஃப அதோ சொலாத்த, நான் தொழுகையை விட்டுறணுமா? இதையும் மாதவிடாயாக கன்சிடர் பண்ணி தொழுகையை நான் விட்டுறணுமா? ஏன்னா மாதவிடாய் பெண்களுக்கு தொழுகையிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப தொழுகையை விட்டுறணுமான்னு அந்த அம்மா கேட்கிறாங்க. இப்ப கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா, நீ தொழுகையை விடக்கூடாது. இன்னமா தாலிக இருக்குன், அந்த தொடர் உதிரப்போக்கு என்பது ஒரு நோய் தான். வலைஸ பி ஹைலின், அது மாதவிடாய் அல்ல. மாதவிடாய் என்பது நான்கு நாட்களோ ஐந்து நாட்களோ அதுக்குள்ள அந்த மாதவிடாய்க்குரிய நாள் முடிஞ்சிரும். அதற்கு பிறகு வரக்கூடிய இரத்த போக்கு என்பது அது ஒரு நோய் தான். அப்ப நீ தொழுகையை விடக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? ஃபைதா அக்பலத் ஹைலத்துக்கி, உனக்கு மாதவிடாய் காலம் ஏற்பட்டால் ஃபதஇ ஸலாத்த, அப்போது தொழுகையை விட்டுவிடு. வைதா அதுபரத், அது சென்று விட்டால் ஃபகுசிலி அன்கத்தம, ரத்தத்தை கழுவி விட்டு சும்ம சல்லி, பிறகு நீ தொழுது கொள். சும்மத்த வல்லஇ லி குல்லி சலாத்தின் ஹத்தா யஜீ தாலிகல் வக்து, ஒவ்வொரு வக்து வரும் பொழுதும் அந்த தொழுகைக்காக வேண்டி நீ ஒழு செய்து கொள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப தொடர்ச்சியாக நோயின் காரணமாக மாதவிலக்கு காலம் முடிஞ்சு அடுத்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் என்ன ஆகுதுன்னா தொடர்ச்சியாக ரத்தம் போய்கொண்டே இருக்கிறது, உதிரப்போக்கு ஆகிக்கொண்டே இருக்கிறது. அந்த பெண்மணிக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சட்டத்தை சொல்றாங்க. இது ஒரு நோய் என்ற காரணத்தினால நீ இதுக்காக வேண்டி ஒவ்வொரு முறையும் நீ குளித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்துல ஒவ்வொரு வக்துக்கான தொழுகைக்கான நேரம் வரும் பொழுது நீ என்ன செஞ்சுக்கணும்? அந்த வக்துக்குரிய தொழுகைகளை தொழுவதற்கு ஒழு செஞ்சுக்கணும். ஒரே ஒழுவை கொண்டு நீ என்ன செய்ய முடியாது, பல வக்துக்குள்ள தொழுகைகளை தொழ முடியாது. அந்த ஒரு ஒழுவை கொண்டு அதுக்கு பிறகு ரத்தப்போக்கு வந்தாலும் சரி, சிறுநீர் கசிந்தாலும் சரி, காற்று பிரிதல்கள் தொடர்ச்சியான காற்று பிரியக்கூடிய நோய் உள்ளவங்களுக்கு காற்று பிரிஞ்சாலும் சரி, அந்த ஒரு ஒழு என்பது அந்த வக்துக்கான தொழுகைகளுக்கு போதுமானது அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பெண்மணிக்கு சொல்லி அனுப்புறாங்க. அப்ப தொடர் உதிரப்போக்கு உள்ளவர்கள், தொடர் சிறுநீர் கசிவு உள்ளவர்கள், தொடர் காற்று பிரியக்கூடிய பிரச்சனை உள்ளவர்கள், இது ஒரு நோய் அப்படிங்கிற காரணத்தினால ஒவ்வொரு முறை ஒழு கலைஞ்சதுக்கு பின்னாலே நம்ம என்ன செய்ய முடியாது, ஒழு செஞ்சுக்கிட்டு வர முடியாது. அப்படி ஒழு செஞ்சுக்கிட்டு வந்தா மறுபடியும் கலையும், மறுபடியும் ஒழு செஞ்சுட்டு வருவோம், மறுபடியும் ஒழு கலையும். அப்படிங்கிறதுனால இஸ்லாமிய மார்க்கம் அழகான ஒரு சலுகையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு தொழுகைக்கான வக்து வந்தது அப்படின்னா அந்த வக்துக்கு உள்ள நேரங்கள் வரையிலையும் உள்ள தொழுகை என்ன செஞ்சுக்கலாம், அந்த ஒழுவுலையே நாம் தொடர்ந்து கொள்ளலாம். இடையில அந்த ஒழு முறிஞ்சாலும் சரி, காற்று பிரிஞ்சாலும் சரி, ரத்தங்கள் உதிரப்போக்கு ஆனாலும் சரி, சிறுநீர் கசிந்தாலும் சரி, அந்த ஒழுவை கொண்டே நம்ம என்ன செய்யலாம், அந்த தொழுகையை தொடரலாம். இப்ப ஆடைகளை மாற்றணுமா அப்படின்னா அது வந்து நாம எடுக்கக்கூடிய விருப்பம் தான். ஆடைகளை கழுவினால் போதுமானது அப்படின்னு நம்ம முடிவெடுத்தோம்னா ஆடையை கழுவிக்கலாம். இல்ல ஆடையை கழுவினாலும் அந்த சிறுநீர் கசிந்து கொண்டே இருக்கும், ஆடையை கழுவுறது எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு நம்ம நினைச்சோம்னா ஆடையை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. கழுவிக்கிட்டே இருந்தோம்னா மறுபடியும் கசிந்து கொண்டே இருக்கும், மறுபடியும் அசுத்தமாகிக் கொண்டே இருக்கும். அப்ப எத்தனை ஆடையை நம்ம மாத்துறது, எத்தனை ஆடையை நம்ம கழுவி கொண்டே இருக்கிறது. அப்ப சிரமத்திற்கு உட்பட்டே தவிர அல்லாஹ் சோதிக்க மாட்டான் அப்படிங்கிற அந்த அடிப்படையை கொண்டு ஆடைகளை வந்து தொடர்ச்சியா மாத்தணும், தொடர்ச்சியா கழுவிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. தொழுகைக்கு நாம தயாராகும் பொழுது ஒரு ஒழுவை கொண்டே அந்த ஒரு வக்தில் உள்ள தொழுகைகளை தொழுது கொள்ளலாம் என்பதையும் இந்த புகாரியில இடம்பெற்றிருக்கக்கூடிய இருநூத்தி இருபத்தி எட்டாவது செய்தியை கொண்டு நாம் புரிந்து கொள்ளலாம் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.